இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் ஏழாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம்.
சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தில் ஏழாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம்.
இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன்.
இந்த நாள் நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன்.
இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
இன்றைய சிந்தனைகளுக்கு செவி கொடுப்போம்.
சீராக் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து பதினேழு முடிய. இன்சொல் நண்பர் தொகையை பெருக்கும். பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு. ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராய் இருக்கட்டும். ஆய்ந்து நட்புக்கொள், நண்பரையும் விரைவில் நம்பிவிடாதே. தன்னலம் தேடும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். பகைவர்களாய் மாறும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உங்கள் பிணக்கை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உனக்கு இழிவை கொண்டு வருவார்கள். உன்னுடன் விருந்துண்ணும் நண்பர்களும் உண்டு. அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். நீ நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் உன் உயிருக்கு உயிரான நண்பர்களாய் இருப்பார்கள். உன் பணியாளர்களை ஆட்டி படைப்பார்கள். நீ தாழ்ந்து விட்டால் உனக்கு எதிராய் அவர்கள் மாறுவார்கள். உன் முகத்தில் விழிக்க மாட்டார்கள். உன் பகைவரிடமிருந்து விலகி நில். உன் நண்பர்களிடம் எச்சரிக்கையாயிரு. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகமைக்கு அளவுகோல் இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலம் அளிக்கும் மருந்து போன்றவர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே முறையான நட்பு பேணுவோர். அவர்களை அடுத்தவர்களும் அவர்களைப் போலே இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி.
உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஆண்டவரே, நீர் போற்றுதற்குரியவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். உம் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சி உறுகிறேன். உம் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய் உணர்வை தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவர் இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய.
மார்க் நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு முடிய.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார்.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார்.
மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர்.
மீண்டும் அவரிடம் வந்து கூடினர்.
அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார்.
அவர் வழக்கம் போல அவர்களுக்கு கற்பித்தார்.
பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர்.
பரிசேயர் அவரை அணுகி, தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர்.
அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார்.
அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார்.
அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள்.
அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள்.
அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார்.
அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார்.
படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.
படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.
இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான்.
இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான்.
இருவரும் ஒரே உடலாய் இருப்பர்.
இருவரும் ஒரே உடலாய் இருப்பர்.
இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல்.
அவர்கள் இருவர் அல்ல, உடல்.
எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்றார்.
எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்றார்.
பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர்.
பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர்.
இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான்.
இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான்.
தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார்.
தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக.
ஆமேன்.
ஆமென்.
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நகரில் இருந்த பிரபல மருத்துவமனை அது.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நகரில் இருந்த பிரபல மருத்துவமனை அது.
ஒரு காலை வேளையில் தன் கையிலிருந்த காயத்துக்கு மருந்து போட வந்த முதியவர் ஒருவர் அங்கிருந்த மருத்துவரிடம் கேட்டார், என்னை சீக்கிரம் இங்கிருந்து அனுப்ப முடியுமா?
காலை வேளையில் கையில் இருந்த காயத்துக்கு மருந்து போட வந்த முதியவர் ஒருவர் அங்கிருந்த மருத்துவரிடம் கேட்டார், என்னை சீக்கிரம் இங்கிருந்து அனுப்ப முடியுமா?
இன்னொரு மருத்துவமனைக்கு அரை மணி நேரத்தில் நான் போக வேண்டும்.
இன்னொரு மருத்துவமனைக்கு அரை மணி நேரத்தில் நான் போக வேண்டும்.
ஏன் இந்த அவசரம் என்று அந்த மருத்துவர் கேட்டபோது பெரியவர் சொன்னார், என் மனைவி அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள்.
ஏன் இந்த அவசரம் என்று அந்த மருத்துவர் கேட்டபோது பெரியவர் சொன்னார், என் மனைவி அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள்.
நான் உட்பட யாருமே அடையாளம் தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளாள்.
நான் உட்பட யாருமே அடையாளம் தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்.
அவளோடுதான் தினமும் காலை உணவு சாப்பிடுவேன்.
அவளோடுதான் தினமும் காலை உணவு.
பெரியவர் சொன்னதை ஆச்சரியம் மேலிட கேட்டுக்கொண்டிருந்த மருத்துவர் அவரை பார்த்து கேட்டார், உங்கள் மனைவிக்குத்தான் உங்களை அடையாளம் தெரியாதே, ஏன் அவர் தனியாய் சாப்பிட்டால் என்ன?
பெரியவர் சொன்னதை ஆச்சரியம் மேலிட கேட்டுக்கொண்டிருந்த மருத்துவர் அவரை பார்த்து கேட்டார், உங்கள் மனைவிக்குத்தான் உங்களை அடையாளம் தெரியாதே, ஏன் அவர் தனியாய் சாப்பிட்டால் என்ன?
முதியவர் சிறிதும் தாமதிக்காமல் சொன்னார், அவளுக்கு நான் யார் என்று தெரியாது, அவள் யார் என்று எனக்கு தெரியுமே என்றார்.
முதியவர் தாமதிக்காமல் சொன்னார், அவளுக்கு யார் என்று யார் என்று எனக்கு தெரியுமே என்றார்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தன் மனைவி சுய நினைவு இல்லாமல் இருந்த சூழ்நிலையிலும் அவரை நல்ல விதமாய் பார்த்து கொள்ள வேண்டும் என்று துடித்த அந்த பெரியவரின் அன்பு நம்மை வியக்க வைப்பதாக இருக்கிறது.
சகோதர சகோதரிகளே, தன் மனைவி நினைவு இல்லாமல் சூழ்நிலையிலும் அவரை நல்ல விதமாய் பார்த்து கொள்ள வேண்டும் என்று துடித்த அந்த பெரியவரின் அன்பு நம்மை வியக்க வைப்பதாக இருக்கிறது.
நற்செய்தியில் இயேசு யோர்தான் அக்கறை பகுதிக்கு வருகின்றபோது அவரை எப்படியாவது சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்று துடியாய் துடித்த பரிசேயர்கள் இயேசுவிடம் வந்து, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது என்றொரு கேள்வியை கேட்கிறார்கள்.
நற்செய்தியில் இயேசு யோர்தான் அக்கறை வருகின்ற போது அவரை எப்படியாவது வேண்டும் என்று துடியாய் பரிசேயர்கள் இயேசுவிடம் வந்து தன் மனைவியை விலக்கி விடுவது என்றொரு கேள்வியை.
முதலில் இந்நிகழ்வு நடந்தது எங்கே?
முதலில் இந்நிகழ்வு நடந்தது எங்கே?
இப்பகுதியில் நிலவிய அரசியல் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம் என்றால், பரிசேயர்கள் இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு பின்னால் இருந்த வக்கிர புத்தி நமக்கு புரிந்துவிடும்.
இப்பகுதியில் நிலவிய அரசியல் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம் என்றால், பரிசேயர்கள் இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு பின்னால் வக்கிர புத்தி நமக்கு புரிந்துவிடும்.
இயேசு இருந்தது யோர்தான் அக்கறை பகுதி.
இயேசு யோர்தான் அக்கறை பகுதி.
இப்பகுதியை அப்போது ஆண்டு வந்தவன் ஏரோது அந்திப்பாஸ்.
இப்பகுதியை ஆண்டு வந்தவன் ஏரோது அந்திப்பாஸ்.
இவன்தான் தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியோடு வாழ்ந்து வந்தவன்.
இவன்தான் சகோதரனான பிலிப்பின் மனைவியோடு வாழ்ந்து வந்தவன்.
இவள் பொருட்டு திருமுழுக்கு யோவானை கொல்ல துணிந்தவன் என்று மார்க் நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய வசனங்களில் பார்க்கிறோம்.
இவள் பொருட்டு திருமுழுக்கு யோவானை கொல்ல துணிந்தவன் என்று மாற்கு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய வசனங்களில் இந்த பின்னணியில்தான் இப்போது பரிசேயர்கள் தாங்கள் கேட்கின்ற மனவிலக்கு தொடர்பான கேள்விக்கு இயேசு என்ன சொன்னாலும் ஏரோது அந்திப்பாசுக்கு எதிராக திருப்பி இயேசுவை சிக்கலில் மாட்டிவிடலாம் என்ற எண்ணத்தோடு இப்படி ஒரு கேள்வியை கேட்க.
இந்த பின்னணியில்தான் இப்போது பரிசேயர்கள் தாங்கள் கேட்கின்ற மனவிலக்கு தொடர்பான கேள்விக்கு இயேசு என்ன சொன்னாலும் அதை ஏரோது அந்திப்பாசுக்கு எதிராக திருப்பிவிட்டு இயேசுவை சிக்கலில் மாட்டிவிடலாம் என்ற எண்ணத்தோடு இப்படியொரு கேள்வியை கேட்கிறார்கள். இது தவிர யூதர்களிடம் மனவிலக்கு தொடர்பாக இன்னொரு பிரச்சனையும் இருந்தது.
இது தவிர யூதர்களிடம் மனவிலக்கு தொடர்பாக இன்னொரு பிரச்சனையும் இருந்தது.
அது என்னவென்று இப்போது பார்ப்போம்.
அது என்னவென்று இப்போது பொதுவாக யூத ரபிக்கள் மனவிலக்கு தொடர்பாக பேசுவதற்கு யோசிப்பார்கள்.
பொதுவாக யூத ரபிக்கள் மனவிலக்கு தொடர்பாக பேசுவதற்கு யோசிப்பார்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருந்த இரு வேறு குழுக்கள் இருவேறு விதமான கருத்துக்களை கொண்டிருந்தார்கள்.
என்றால் அவர்களிடம் இருந்த இருவேறு குழுக்கள் இருவேறு விதமான கருத்துக்களை கொண்டிருந்தார்கள்.
யூத ரபி ஹில்லல் என்பவரோ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கணவன் தன் மனைவியை விலக்கிவிடலாம் என சொல்லி வந்தார்.
யூத ரபி என்பவரோ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தன் மனைவியை விலக்கிவிடலாம் என சொல்.
ரபி ஷிம்மாய் என்பவரோ தன் மனைவி ஒழுக்கமில்லாதவள் என்று கண்டால் மட்டும் அவளை விலக்கிவிடலாம் என்று சொல்லி வந்தார்.
ரபி என்பவரோ மனைவி ஒழுக்கமில்லாதவள் என்று கண்டால் மட்டும் அவளை விலக்கிவிடலாம் என்று சொல்லி வந்தார்.
இப்படி இரு வேறு கருத்துக்கள் நிலவிக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இயேசு மனவிலக்கு செய்வது முறை அல்லது முறை இல்லை என்று எப்படி சொன்னாலும் ஒரு சாராரை இயேசுவுக்கு எதிராக திரும்பிவிட்டு சிக்கலில் மாட்டிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பரிசேயர்களிடம் இயேசு இது முறை முறையில்லை என்பதை நேரடியாக சொல்லாமல் மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்ற கேள்வியை கேட்டு அவர்களை மடை மாற்றி விடுகிறார்.
இப்படி இரு வேறு கருத்துக்கள் நிலவி இயேசு மனவிலக்கு செய்வது முறை முறை என்று எப்படி சொன்னாலும் ஒரு சாராரை எதிராக திரும்பிவிட்டு சிக்கலில் மாட்டிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பரிசேயர்களிடம் இயேசு இது முறையில்லை என்பதை நேரடியாக சொல்லாமல் மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன கேள்வியை கேட்டு அவர்களை மாற்றிவிடுவான்.
ஓர் ஆண் அல்லது கணவன் தன் மனைவி ஒழுக்கமில்லாமல் இருக்கிறாள் என்று கண்டால் அவளிடம் முறிவு சீட்டு எழுதி கொடுத்துவிட்டு வேறொரு பெண்ணை மணக்கலாம்.
ஓர் ஆண் கணவன் தன் மனைவி இருக்கிறாள் என்று கண்டால் அவளிடம் முறிவு சீட்டு எழுதி கொடுத்துவிட்டு வேறொரு பெண்ணை மணக்கலாம்.
அந்த பெண்ணும் வேறோர் ஆணை மணக்கலாம் என்று இணைச்சட்ட புத்தகத்தில் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு முடிய பார்க்கிறோம்.
அந்த பெண்ணும் வேறோர் ஆணை மணக்கலாம் என்று நான்காம் அதிகாரம் முடிய பார்க்கிறோம்.
இதுதான் மோசே யூதர்களுக்கு கொடுத்த சட்டம்.
இதுதான் மோசே யூதர்களுக்கு கொடுத்த சட்டம்.
இச்சட்டம் பெண்ணை ஒரு பொருட்டாக கூட மதிக்காத அன்றைய யூத சமூகத்தில் அவள் வேறோர் ஆணை மறுமணம் செய்து கொள்ளலாம் என்பதற்காவது உரிமை அளித்திருக்கின்றதே என்று மகிழ்ச்சி அடையலாம்.
இச்சட்டம் பெண்ணை ஒரு பொருட்டாக கூட மதிக்காத அன்றைய அவள் வேறோர் ஆணை மறுமணம் செய்து கொள்ளலாம் உரிமை அளித்திருக்கின்றதே என்று மகிழ்ச்சி.
ஆனால் இச்சட்டம் கூட யூதர்களின் கடின உள்ளத்தின் பொருட்டுதான் கொடுக்கப்பட்டது என்கிறார் இயேசு.
ஆனால் சட்டம் கூட யூதர்களின் கடினத்தின் பொருட்டுதான் கொடுக்கப்பட்டது என்கிறார் இயேசு.
அப்படியானால் மனமுறிவு தொடர்பாக இயேசு சொல்கின்ற கருத்துதான் என்ன என்று கேள்வி எழலாம்.
அப்படியானால் மனமுறிவு தொடர்பாக இயேசு சொல்கின்ற கருத்துதான் என்ன என்று கேள்வி எழலாம்.
ஓருடலாய் வாழ வேண்டும்.
ஓருடலாய் வாழ
மணவிலக்கு தொடர்பாக பரிசேயர்கள் இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு கடைசியில் இயேசு தொடக்க நூலில் வருகின்ற வார்த்தைகளை சொல்லி விளக்கம் கொடுக்கிறார்.
தொடர்பாக பரிசேயர்கள் இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு கடைசியில் இயேசு தொடக்க வருகின்ற வார்த்தைகளை சொல்லி விளக்கம் கொள்களே.
கணவனும் மனைவியும் ஓருடலாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பமே ஒழிய அவர்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதல்ல என்று இயேசு அவர்களுக்கு அழகாக பதில் சொல்கிறார்.
கணவனும் மனைவியும் ஓருடலாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பமே. அவர்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதல்ல என்று இயேசு அவர்களுக்கு அழகாக பதில் சொல்கிறார்.
ஆகையால் இயேசு சொல்வது போல கணவனும் மனைவியும் ஓருடலாய் நிலைத்திருக்க அவர்கள் பிரமாணிக்கமாகவும் அன்பாகவும் வாழ்வது நல்லது.
ஆகையால் இயேசு சொல்வது போல கணவனும் மனைவியும் ஓருடலாய் நிலைத்திருக்க அவர்கள் பிரமாணிக்கமாகவும் அன்பாகவும் வாழ்வது நல்லது.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, மனிதன் தனித்திருப்பது நல்லதல்ல என்று நினைத்துதான் கடவுள் ஆதாமுக்கு துணையாக ஏவாளை படைத்தார்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற சிந்தனையாக, மனிதன் தனித்திருப்பது நல்லதல்ல என்று நினைத்துதான் கடவுள் ஆதாமுக்கு துணையாக ஏவாளை படைத்தார்.
ஆகையால் பிரிந்துவிட வேண்டும், விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தை அப்புறப்படுத்திவிட்டு அன்புமயமான குடும்பத்தை கட்டியெழுப்ப ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம்.
ஆகையால் பிரிந்துவிட வேண்டும், விலகிவிட என்ற எண்ணத்தை அப்புறப்படுத்திவிட்டு அன்புமயமான குடும்பத்தை கட்டி எழுப்ப ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.